அன்பு மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில தரம் 2க்கான 8 பயிற்சித்தாள்களும் பார்த்துவிட்டோம். தரம் 3க்கான பயிற்சித்தாள்களையும் மொத்தம் 14 பரீட்சைத்தாள்கள்ல நீங்கள் 9வது பரீட்சைத்தாளில் 5வது பக்கம் பார்வையிடுவோம். அதாவது 9வது மாதிரி பரீட்சைத்தாளில் 5வது பக்க பரீட்சைத்தாளை பார்வையிடுவோம் தற்பொழுது. அதாவது இந்த பயிற்சிகள் எங்களை அரச பரீட்சைக்கு நல்ல நிலைக்கு இட்டு செல்லும் என்பதை நீங்க மிகுந்த கவனத்தோடு பின்பற்றிக் கொள்ளுங்கள். இப்ப நாங்க 22வது வினாவுக்கு விடையளிக்கும் முயற்சியில் ஈடுபடுவோம். மாடு ஓடுமா? இச்சொல்லில் இடமிருந்து வலமாக உள்ள எழுத்துக்களை வலமிருந்து இடமாக எழுதினால் உருவாகும் சொல். நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கோ. இதுல உள்ள வாக்கியம் மாடு ஓடுமா என்ற இரு சொற்களை கொண்டிருக்கின்றது. இந்த சொல்லிலே 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. இந்த 5 எழுத்துக்கள் இடமிருந்து பலமாக உச்சரிக்கும் போது, எழுத்துக்களை கூட்டி வாசிக்கும் போது மாடு ஓடுமா என வருகின்றது. இதே எழுத்துக்களை வலமிருந்து இடமாக, அதாவது அடுத்த எதிர் திசையில கூட்டி வாசிக்கின்ற போதும் இது மாடு ஓடுமா என்ற கருத்தைத்தான் தரும் என்பதை கவனத்துல கொள்ளுங்கள். மாடு ஓடுமா, இங்கிருந்து பார்த்தாலும் மாடு ஓடுமா, அது இங்கிருந்து வாசித்தாலும் மாடு ஓடுமா எனத்தான் வரும். ஆகவே மூன்றாவது விடைதான் பொருத்தமானது.
இனி நான் 23வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தை மிக நுட்பமாக மாணவ செல்வங்கள் அவதானிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்றால் இது கொஞ்சம் பிரதியீடு சார்பான கணிப்புகளோடு சேர்ந்த நுண்ணறிவு சார்ந்த ஒரு கடினம் போல் தோன்றுகின்ற வினா கடினம் அல்ல. இதுக்கு இலகு வழியை பின்பற்றுகின்ற போதுதான் இது இலகுவாக இருக்கும். இப்ப பாருங்கோ, இந்த 23வது வினாவில வட்டமும் முக்கோணமும் கூட்டப்பட்டால் 5 என தரப்பட்டுள்ளது. முக்கோணமும் சதுரமும் கூட்டப்பட்டு 6 என தரப்பட்டுள்ளது. வட்டமும் சதுரமும் கூட்டப்பட்டு 7 என தரப்பட்டுள்ளது. ரெண்டு முக்கோணத்தின் பெறுமதி யாது என கேட்கப்படுகின்றது. இது நிறையாக இருக்கலாம், விலையாக இருக்கலாம். எங்களுக்கு அந்த அலகை பற்றி அவசியம் அல்ல. இது 5 கிலோகிராமா இருக்கலாம் அல்ல 5 ரூபாவாகவும் இருக்கலாம். கடைசியில ரெண்டு முக்கோணத்தின் விலை என்ன அல்லது நிறை என்னன்றதும் எப்படியாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தேவை ரெண்டு முக்கோணத்தின் பெறுமதியாது, பெறுமதி என கணித்துக் கொள்வோம். அப்ப இதுக்கு விடை காணுகிற விளக்கத்தை நான் மிக கவனமாக சொல்லித்தாரன். கவனித்துக் கொண்டீர்களா இருந்தால் உங்களுக்கு ஊகிக்கக்கூடியதாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப பாருங்கோ, இதுல உள்ள சூக்ஷ்மம் என்னென்றால் இதுல 3 வடிவங்கள் இருக்கின்றது. வட்டம் இருக்கின்றது, ரெண்டு தரம் இருக்கின்றது. முக்கோணம் இருக்கின்றது, ரெண்டு தரம் இருக்கின்றது. சதுரம் இருக்கின்றது, ரெண்டு தரம் இருக்கின்றது. அதே போல ரெண்டு தரம் முக்கோணத்தின் பெறுமதி தான் கேட்கப்படுகின்றது. அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது. அதாவது வட்டமன் ரெண்டு தரம் இருக்கின்றது, முக்கோணமன் ரெண்டு தரம் இருக்கின்றது, சதுரமன் ரெண்டு தரம் இருக்கின்றது. இந்த முக்கோணத்தின் இரண்டின் பெருமானம் தான் கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்க இதுல கொஞ்சம் உன்னிப்பாக நீங்க அவதானித்து பழகுங்கோ. இது இரண்டையும் சேர்த்தால் இதுக்குள்ள என்ன இருக்கின்றது? அதாவது ரெண்டு முக்கோணமும் ஒரு வட்டம் ஒரு சதுரம் இருக்கின்றது.
அதாவது ரெண்டு முக்கோணம் இருக்கின்றது, ஒரு வட்டம் சதுரம் இருக்கின்றது. அப்ப இது ரெண்டையும் கூட்டினால் எவ்வளவு வருகின்றது? 11 என்ற பெறுமதி வருகின்றது. 11 என்றதுக்கு என்ன வருகின்றது? இந்த பொருட்களும் வருகின்றது 11க்கு. இப்ப நாங்க புது ஒரு அடைப்பை செய்தால் 11 பெறுமதியுடையதுக்கு ஒரு சதுரம் ஒரு வட்டம், ஒரு சதுரம் ஒரு வட்டம் ஒரு சதுரம், ரெண்டு முக்கோணம் இருக்கின்றது. இந்த 11ல இருந்து இதை கழிப்போமாக இருந்தால், 11ல 7 கழிக்கப்படுமாக இருந்தால் மிகுதியாக எங்களுக்கு வரப்போறது 4. அதாவது 4 என்ற பெறுமதி வருகின்றது. 11ல இருந்து 7 கழிக்கின்ற போது 4 வரும். அப்ப 11க்குரிய பொருட்கள்ல இருந்து இந்த 6க்குரிய பொருளை கழிக்கிறோம், சாரி 7க்குரிய பொருளை கழிக்கிறோம். நல்லா கவனிங்கோ. இந்த 11ல இருக்கிற பொருட்கள் இந்த பெறுமதி இந்த அளவும் 11 பெறுமதிக்குரிய பொருள் இந்த அளவும் சேர்ந்து 11. இந்த 7க்குரிய பொருள் இது. அப்ப 11ல இருந்து 7 கழித்தால் 6 வருகின்றது. 6க்குரிய பொருள் என்ன என்றதை நாங்க கணிக்க வேண்டும். இப்ப இதுல இது முதல்ல இருந்து இரண்டாவது கழிக்கப்படும் போது வட்டத்தில வட்டம் போயிடும், சதுரத்தில சதுரம் போயிடும். அப்ப இந்த 4க்குரிய பொருள் இரண்டு முக்கோணங்கள் என்பது எங்களுக்கு தெரிகின்றது. இது ஒரு முக்கோணமும் இந்த ரெண்டு முக்கோணமும் தான் இந்த 4க்குரிய பொருள். அப்ப இதுக்குரிய விடை என்ன? 4 என்பது ஆகும். அன்பு குழந்தைகளே, இது பிரதியீடு கணிப்பு, அதாவது பிரதியீட்டு கணிப்பு. இது உங்களுக்கு புதுசு என்ற முறையில தான் மிக தெளிவாக விளக்கண்டாரன். உங்களுக்கு பழகி கொண்டு போக இது இலகுவான பயிற்சியா வந்துடும். இப்ப என்ன, ഇതിന്റെ பெறுமதி இந்த அளவு, ഇതിന്റെ பெறுமதி இந்த அளவு, ഇതിന്റെ பெறுமதி இந்த அளவு, ഇതിന്റെ பெறுமதி எவ்வளவு? அப்ப நாங்க இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஒவ்வொன்றிலும் இவ்விரண்டு வடிவங்கள் இருக்கின்றது என்பதை முதலில் பார்த்து விட்டோம். இப்ப நாங்கள் முதல் ரெண்டு அடைப்புகளையும் கூட்டினால் அதாவது 11 என்ற ஒரு அடைப்பு வருகின்றது. நான் இப்ப 11 என்ற அடைப்புக்குரியதை கீழே எழுதுகிறேன், கவனிங்கோ. 11 என்ற அடைப்புக்குரியவை நான் இருக்கிற தர்றேன். வட்டம், முக்கோணம், முக்கோணம், சதுரம். இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதாவது இந்த ரெண்டுக்கும் உள்ளே உள்ள பொருட்களை இங்க தந்திருக்கிறேன். இந்த ரெண்டின் பெருமானங்களும் இங்க தந்திருக்கிறேன். இப்ப இது ரெண்டையும் கூட்டினால் 11. இப்ப இதுல இருந்து 7 கழிக்கின்ற போது 11ல 7 கழிப்போமாக இருந்தால் விடையாக 4 வரும். 7க்குரியவை என்ன? வட்டமும் சதுரமும் 7க்குரியது. இங்க பாருங்க, வட்டம் சதுரம். இப்ப இதை கழித்தால் 11ல 7 போனால் 4 என்பது வருகின்றது. அப்ப 4க்குரிய பொருளைத்தான் நாங்கள் இப்ப கண்டுபிடிக்க போறோம். இப்ப இதுல இருந்து இதை கழிக்கின்ற போது இங்க வருவதை கண்டுபிடிக்கணும், 4க்குரியது. அப்ப வட்டத்தில வட்டம் போகின்றது, சதுரத்தில சதுரம் போகின்றது. அப்ப இங்க 2 முக்கோணம்தான் வீதமாக வருகின்றது. அந்த 2 முக்கோணமும் 4 என்பது குறிக்கின்றது. இப்ப உங்களுக்கு இது அவதானிக்கின்ற போது புரிந்திருக்கும். அப்படி புரியாவிட்டால் இதை நான் காணொலியில போடுவேன், மீள கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய அம்மா அப்பாட்ட காட்டி அவர்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். ஏனென்றால் ஒரு முயற்சியில ஈடுபடுகின்ற போது அது புரியவில்லை என்றால் அடுத்து ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப பாருங்க, அல்ல நாளைக்கு பாருங்க. ஆனா உடனே உடனே 10 தரம் பார்த்தால் சலிப்பு ஏற்பட்டுவிடும். ஆனா இப்ப உங்களுக்கு அதிகாலை என்றபடியால் மூளை நல்ல தெளிவாக இருக்கும், இது புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கிறேன். இப்படி புரிந்து கொண்டால்தான் நாங்க பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ள கூடியதாக இருக்கும். சரி, நாங்கள் இனி அடுத்த வினாவுக்கு போவோம். 4 சொற்களுடனும் தொடர்புடைய படத்தை தெரிவு செய்க. இங்க ஒவ்வொரு வினாவிலும் 4 சொல் தந்திருக்கு. வழிகாட்டி, அறிவாளி, குருவானவர், அன்புள்ளவர். இந்த 4 சொல்லுக்கும் பொருத்தமானது எது? இங்க வைத்தியர், நீதிபதி, ஆசிரியர் என்ற 3 தொழிலாளிகள், அதாவது மூன்று கடமை செய்கிறவர்கள், நல்ல உத்தமமான கடமை செய்கிறவர்கள், மற்றவர்களுக்கு மிகுந்த பயன் உள்ளது. வைத்தியர் என்பது நோயை குணப்படுத்துவார், நீதிபதி என்பவர் நீதியை வழங்குவார், ஆசிரியர் என்பவர் அறிவை வழங்குவார். அப்ப இந்த வழிகாட்டி என்றதுக்கு வைத்தியர் பெருசாக பொருந்தாது, நீதிபதியும் பொருந்தாது, ஆசிரியர் தான் பொருந்தும். அதாவது வழிகாட்டி என்றால் நாங்கள் ஒரு விடயத்தை அறிந்து கொள்வதற்கு வழிகாட்டுபவர் வழிகாட்டி. அவர் உண்மையிலேயே அறிவாளிதான். அறிவாளி என்பது மூன்று பேருக்கும் பொருந்தும். அறிவாளி மூன்று பேரும் அறிவாளி தான். குருவானவர் என்பதும் ஆசிரியருக்குத்தான் பொருந்தும். மற்றவையே குருவானவர் என்று சொல்றீங்க. அன்புள்ளவர் என்பதும் மூன்று பேருக்கும் பொருந்தும். அப்ப இதுல நாலும் பொருந்தக்கூடியது ஆசிரியருக்கு தான். நான்கு சொற்களுக்குரிய கருத்தும் பொருந்தக்கூடியது ஆசிரியர். ஆகவே கேள்விக்கான விடை ஆசிரியர். இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். மண் இரும்பு விவசாயி ஆயுதம். மண்ணை கொத்தி சாரி அதை பதப்படுத்துவது மண்வெட்டி. கோடரி என்பது மரத்தை வெட்டுறது. இது அரிவாள் என்பது நெல்லை அறுவடை செய்வது. இது நெல்லை அறுவடை அறி வெட்டுகின்ற அரிவாள். நெல் வளர்ந்து நெற்பயிர் வளர்ந்து வந்தால் அது நல்ல பதமடைந்த பிறகு அதை வெட்டி திரும்ப அந்த நெல்லை பயிரிலிருந்து வேறாக்கி எடுக்கிறதான் இந்த செயற்பாடு. அதற்கு இது அரிவாள் என்று சொல்லப்படும். அடுத்தது இரும்பாலானது என்றால் மூன்றும் இரும்பால தான் ஆயிருக்கு. ஏனென்றால் எல்லா சொற்களோடும் பொருந்தக்கூடியது. விவசாயி என்றால் இந்த ரெண்டும் கண்டிப்பாக விவசாயிக்கு தேவை. ஆயுதம் என்றால் மூன்றும் ஆயுதத்துக்கு பொருந்துகின்றது. அப்ப நாலுக்கும் பொருந்தக்கூடிய சொல் மண்வெட்டி. மண்ணை பதப்படுத்த உதவுகின்றது, இரும்பாலானது, விவசாயிக்கு பயன் தருவது ஒரு ஆயுதம். இப்ப மண்வெட்டியின் பயன் பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் விவசாயி மண்ணை கொத்துகின்றார், சாருகின்றார், வெட்டுகின்றார் என நாங்கள் ஆய்வு செய்வோம். என்றால் ஒரு விவசாயி ஒரு நிலத்தில பயிரை போடுறதுக்கு முதல்ல, விதைகளை தூவுவதற்கு முதல்ல அந்த மண்ணை கொத்துவார். கொத்தி அதுக்கு பிறகுதான் அந்த பயிரை போடுவார், விதைகளை போடுவார். என்ன காரணம்?
விதைகள் இப்ப ஒரு பயத்தம் கொட்டை பயறு போடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கோ. இந்த விதை நிலத்துக்கு போட்ட பிறகு அது புதிய ஒரு தாவரமாக உருவாகணும். அதில வேரோட வேண்டும். அந்த விதையில இருந்து வேரோடி நிலத்துல வேர் பிடிக்க வேண்டும். அதில இருந்து முளை வலிக்கிட்டு மரமாக செடியாக வருதல் வேண்டும். அப்ப இதற்கு இந்த மண்ணில இந்த மண் பதமாக இருக்க வேண்டும். என்ன பதம்? அதாவது கனி உப்புக்கள் இருக்க வேண்டும், அடுத்தது நீர் இருக்க வேணும், காற்று இருக்க வேணும். இவை எல்லாம் இருந்தால்தான் அந்த வித்து முளைக்கும். அப்ப மண்ணுக்கு மூன்று தேவை இருக்கின்றது என்று சொன்ன. அதாவது இந்த மண்வெட்டியால மண்ணை கொத்தி அவர் மண்ணை வளமாக்குகின்றார். அந்த வளமான மண்ணில அதை பதமண்ணாகி விடுகின்றது. பதமான மண் அவர் செய்கிறது வளமாக்குறார், வளமண் வளமண்ணாக்குகிறார், வளமண் பதமண்ணாகின்றது. அப்ப அதிலே பசலைத்தன்மை இருக்கின்றது. அது மண்ணுக்கு பசலைத்தன்மை தேவை. அதோடு இந்த வளமான மண்ணில மண்வழி மண்ணீர் என்பவை இருக்கும். மண்ணீர் என்பது அந்த வித்துக்கள் உறிஞ்சி வேர் ஓடுவதற்கு உதவும். மண் வழி என்பது அந்த வித்துக்களும் சுவாசிக்கின்றது, மண் வேரும் சுவாசிக்கின்றது. அதற்கு தேவை மண்வழி. அப்ப எங்களுக்கு மண்வெட்டி என்பதன் செயற்பாடு உங்களுக்கு இப்ப புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் பிள்ளைகள், 5ஆம் ஆண்டு கல்வி என்பது நாங்கள் அறிவை விசாலமாக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சியாகும். இப்ப அடுத்த கேள்வி, 4 சொற்களுக்கும் பொருந்தக்கூடிய பொருள் மண்ணாலானது. அப்ப மண்ணாலானது மண்குடம்தான். மண்குடம் மண்ணாலே ஆனது. இது குளிர் சாதனப்பட்டி மண்ணாலே அல்ல. இது குளிர், அதாவது ஐஸ்கிரீம், அதுவும் மண்ணாலே அல்ல. அப்ப இது பொருந்தாது மண்ணுக்கு. குளிர்ச்சி மூன்றுக்கும் பொருந்தும், குளிராக இருக்கும், மூன்றுமே குளிராகத்தான் இருக்கும். நீர் என்பது இதுக்குத்தான் கூட பொருத்தான் நீரை வைத்திருக்கக்கூடியது. இதிலேயும் நீரை பாதுகாக்கலாம், இதுக்கு நீர் சேர்ந்த பொருள் தான். மூதாதையர் என்பதும் இதுக்குத்தான் கூட பொருத்தம். ஏன் மக்கள் மூதாதையர் என்றால் எமது முன்னோர் தண்ணியை குளிர்மைப்படுத்தி குடிப்பதற்காக மண் பாத்திரங்கள்ல வைத்து நீரை குடித்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே அவர்கள் இந்த பாத்திரங்களை மண் பாத்திரம் தவிர அதாவது சில்வர், தகரம் போன்றவற்றில் பாத்திரங்கள் செய்கிற அளவுக்கு அவர்கள் முன்னேறவில்லை. அப்ப மண் பாத்திரத்தை தான் பயன்படுத்தினார்கள். முதல்ல களிமண்ணில மண் செய்ய கற்றுக்கொண்டார்கள், மண் பாத்திரங்கள் செய்ய கற்றுக்கொண்டார்கள் களிமண்ணில இருந்து. அப்ப மண் பாத்திரங்கள் தான் பயன்படுத்தினார்கள். அது உண்மைக்கே உடம்புக்கு ஆரோக்கியமானது. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நாங்கள் வசதிகளும் நாகரிகங்களும் கூடுகின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உடம்புக்கும் பாதகமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்று மாணவ செல்வங்களே, நாங்கள் இப்போ அடுத்த பக்க வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். இப்ப நான் உங்களுக்கு அடுத்த பக்க வினாக்களுக்கு முயற்சி, அதாவது விடை காணுகின்ற விளக்கம் தருகின்றேன், கவனிங்கோ. இப்போ நாங்க இந்த பயிற்சியில, அதாவது 9வது பயிற்சியில 5வது பக்கம் பார்வையிட்டோம். இப்பொழுது நாங்கள் 6வது பக்க வினாக்களுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். இது மொத்தம் 8 பக்கங்களை கொண்டது. இந்த 8 பக்கங்கள்ல 6வது பக்க வினாவுக்கு விடை காணும் முயற்சி. 6வது பக்கத்துல, இது 8வது பக்கத்தை காட்டுகின்றேன். 8 அல்ல வேறு பக்கம். நான் உங்களுக்கு 6வது பக்கத்தை திருப்பி எடுத்து காட்டப்படுத்தல் வேண்டும். சரி சரி, இதான் 6வது பக்கம் பிள்ளைகள். இந்த பக்க வினாக்களுக்கு விரைவாக விடை வழங்கிவிட்டு மற்ற பக்கங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்புகளில் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இன்று மிக குறுகிய நேரம்தான் இன்னும் இருக்கின்றன. இப்பொழுது நான் இந்த வினாவுக்கு விடை காணும் விளக்கம் தருகின்றேன், கவனிக்கோ. இது எண்கோலம். எண்கோலம் என்றால் என்ன? எண்கள் ஏதோ ஒரு ஒழுங்கில அமைவது. கோலம் என்றாலே ஒழுங்கு. நீங்க பார்த்திருப்பீர்கள் உங்கள் வீடுகளில், அதாவது இந்து மதம் மற்ற மதங்களிலும் இருக்கலாம். வீடுகளுக்கு முன்னுக்கு கோலம் போடுவார்கள். கோலம் என்பது ஒரு ஒழுங்கு, அழகு, அதில் ஒரு ஒழுங்கு இருக்கும். அதாவது இடம் பலம் என்று ரெண்டு பக்கத்தாலையும் பார்க்கின்ற போது ஒரே மாதிரி இருக்க வேண்டும் கோலம் என்றால். அப்ப இதே போல இதுவும் என்னுடைய கோலம், எண் ஏதோ ஒரு ஒழுங்கிலே இருத்தல் வேண்டும். இப்ப இதுல நாங்கள் பார்க்கின்ற போது இந்த எண்கோலத்தை 1 2 3 கூட்டப்படும் போது 6 என்ற விடை வருகின்றது. அதே போல அடுத்த எண்ணை பார்த்தால் 2 3 5 கூட்டப்படும் போது 10 வருகின்றது. 3 4 7 கூட்டப்படும் போது 14 வருகின்றது. 4 5 9 கூட்டப்படும் போது என்ன வரும்? 18 வரும். இது ஒரு வகையில. அடுத்தது இங்க பாருங்க, இந்த 1 2 கூட்டி 3, இந்த 2 3 கூட்டி 5, இந்த 3 4 கூட்டி 7, இந்த 4 5 கூட்டி 9, 3இன் இருமடங்கு 6, 5இன் இருமடங்கு 10, 7இன் இருமடங்கு 12, அப்போ 9இன் இருமடங்கு 18 என்பது விடையாக அமைகின்றது. இனி நாங்கள் அடுத்த எண்கோலத்தை பார்ப்போம். அதிலேயும் எங்களுக்கு ஏதோ ஒரு சூக்ஷ்மம் தெரிகின்றது. மூன்றும் சேர்ந்து கூட்டிய பரிமாணம் இதாக இருக்கின்றது. 2 3 தரம் கூட்டினால் 6, 2 3 தரம் கூட்டுவதும் மீள மீள கூட்டும் போது 6, இதை 2 3ஆல பெருக்கினாலும் 6. இப்ப எங்களுக்கு கூட்டல் பெருக்கலுக்கு உள்ள தொடர்பு தருகின்றது. ஒரே எண்ணை மீள மீள கூட்டுவதும் ஒரு எண்ணை அந்த மீள மீள கூட்டுகின்ற தடவைகளின் எண்ணால் பெருக்குவதும் ஒரு விடையைத்தான் தரும். இப்ப மீள மீள கூட்டல் தான் பெருக்கல், மீள மீள கழித்தல் தான் வகுத்தல். அப்ப இதுல பார்ப்போம். 3 3 3 9, 4 4 4 3 12, 5 5 5 5 3 15. அப்ப இதுக்குள்ள வர வேண்டியது 9 என்ற முதலாவது விடை ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்குள் நுழைவோம். அதாவது 29வது வினா. இந்த வினாவில நாங்க உற்று கவனிக்கின்ற போது இப்ப ஒரே எண் ரெண்டு கரையில இருக்கின்றது, இடம்பலம் ஒரே எண் இருக்கின்றது.
அந்த எண்ணுக்கு அடுத்த எண் முதல் எண்ணாக முன்னுக்கு இருக்கலாம். இந்த பாருங்க, ஒரே எண், அதற்கு அடுத்த எண் முதல் எண் வரலாம். பார்ப்போம், நாங்க முதலாவதை பார்ப்போம். 4 4, அடுத்தது 5 வந்திருக்கு. 3 3, அதற்கு அடுத்தது 4 வந்திருக்கு. 2 2, அதற்கு அடுத்தது 3, 1 1, அடுத்தது 2. இதே எண் தானே மேலே வந்திருக்கு. இங்க பாருங்க, 2 2 3 3 4 4. அப்ப இதுவும் 5ஆகத்தான் இருக்கும். அப்ப கேள்விக்கான விடை மூன்றாவது. இனி நாங்கள் 30வது கேள்விக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடும். இதில் அரைவாசியை நிலக்க மேலதிகமாக இன்னும் எத்தனை கட்டங்கள் நடத்த வேண்டும்? அப்ப எங்களுக்கு தெரியணும், அரைவாசி என்றால் இப்ப நாங்க இதை இப்படியே பிரித்தால் அரைவாசி இந்த அளவு, மற்ற மாதிரி பிரிக்கலாம். இதை இப்படித்தான் பிரிக்கணும் இல்லை. இந்த நேர்கோட்டில் பிரித்தாலும் இது அரைவாசியாக வரும், இது அரைவாசியாக வரும், இது அரைவாசி, இது அரைவாசி. எப்படியாவது பிரித்து அரைவாசியை நிலத்துவதற்கு மேலதிகமாக இன்னும் எத்தனை கட்டங்கள் நிலத்த வேண்டும் மேலதிகமாக. அப்ப இங்க பார்க்கிறோம், ஒரு கட்டம், 2 கட்டம், 3 கட்டத்தை நிலத்தி விட்டோமா இருந்தால் அரைவாசி வந்துவிடும். அப்ப 3 என்பது விடையாகும். சில வேளை பிள்ளைகள் அவசரத்துல இது 8 தானே இருக்க, 8ல 4 என்று விடை போடுவார்களே, தவறு. இங்க இதான் கவனிக்கப்பட வேண்டியது. இனி இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். இறுதி வினா, இதனுள் மேலதிகமாக எத்தனை சதுரங்கள் ஆக்கலாம்? இதுக்குள்ள எத்தனை சதுரம் இன்னும் ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பது கேள்வி. இப்ப எங்களுக்கு தெரிகின்றது, இல்லை 2 நிலை இருக்கின்றது, 3 நிழல் இருக்கின்றது. அப்ப 2 தர 3 6 சதுரங்கள் ஆக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இங்க பாருங்க, இதுல நிறை 2 இருக்கின்றது, நிழல் 3 இருக்கின்றது. அப்ப 1 2 3 4 5 6 என்ப மூன்றாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது.
நன்று மாணவ செல்வங்களே, இப்பொழுது நான் உங்களுக்கு அடுத்த பக்க வினாவுக்கு விடையளிப்பதற்கு நேரம் போதாது. ஆன முறையில அடுத்த இரு பக்கங்களையும் நாங்கள் நாளைய வகுப்பில கணிப்போம். அதாவது அன்பு குழந்தைகளே, நீங்கள் மிகுந்த அக்கறையோடு கற்பது உங்களுடைய சிறந்த பெறுபேறை நிச்சயமாக வெளிப்படுத்தும். நீங்க அதிகாலை வேளையிலே எழுந்திருந்து படிக்கிறீர்கள். உங்களுடைய முயற்சியை மிகவும் பாராட்டுகின்றேன். இந்த முயற்சி தொடர்ச்சியாக நீங்க மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பயனை தரும் என்பதை நீங்க கருத்தில் கொண்டு கொஞ்சம் அக்கறையாக படித்தவற்றை மீட்டுக் கொள்வதற்கும் நீங்க பயிற்சி பெறுங்கோ. அதாவது நீங்க இவ்வாறு தொடர்ந்து முயற்சி செய்கின்ற போது அது நல்ல ஒரு பலனை தரும் என்பதை நீங்க நன்கு உணர்ந்து கொண்டு பயிற்சியில ஈடுபடுங்கோ. இங்க வீடியோ போடாத பலர் இருக்கிறார்கள், அவர்களை பற்றி நான் ஒரு கருத்தையும் சொல்லவில்லை.